கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் அடிச்சிருவீங்க. ரொம்ப கடன் வச்சிருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். கடன் பாதிப்புலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவீங்க. வழக்குகள் ஜெயமாகும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தால் அது விலகி போயிடும். நோய் நொடி இருந்தால் எல்லாமே தீரக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக தந்தை வழி ஒருவரை சிறு சிறு சச்சரவு சண்டை சச்சரவு வந்து போனாலுமே அதுக்கப்புறம் சுமூகமாக பேசி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தந்தையார் மூலியமாக உதவி கிடைக்கும். முதல்ல சண்டை பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் சரியாகி அவர் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். பிரார்த்தனை வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அடுத்ததாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்கும். இது ரெண்டும் இல்லாமல் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க உத்தியோகத்தில் தான் அதிகமாக இருப்பாங்க. அட்மின்ல இருப்பாங்க, கமாண்டிங் பவராக இருப்பாங்க, சூப்பர்வைசராக இருப்பாங்க, வேலை வாங்குறவங்களா இருப்பாங்க, இப்படிப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள உத்தியோகத்துக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல வாய்ப்புகள் உருவாகும், ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அப்போ இதெல்லாமே இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் தான் நடக்க போகுது.